கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்ன போது மகிழ்ச்சியாயிருந்தேன். சங்கீதக்காரனாகிய தாவீது, ஒரு ராஜாவாகிய தாவீது அழகாக சொல்லுகிறார், எனக்கு மகிழ்ச்சி உண்டானது. எப்பொழுது எனக்கு மகிழ்ச்சி என்றால், கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் என்ற உடனே, ஐயோ ஆலயமா அப்படின்னு ஒரு மகிழ்ச்சி உண்டானதான். அங்கதான் சமாதானம் இருக்கும், அங்கதான் விடுதலை இருக்கும், அங்க கர்த்தருடைய வார்த்தை இருக்கும், அங்க நான் கர்த்தரிடம் பேசுவேன், அங்க கர்த்தர் என்னிடம் பேசுவார் என்று சொல்லி ஒரு மகிழ்ச்சி உண்டானது. ஆனால் இன்னைக்கு உள்ள ஆண்டவருடைய பிள்ளைகளும் சரி, சிறு பிள்ளைகளும் சரி, வாலிபர்களும் ஆலயத்துக்கு போகணும்னு ஐயோ டயர்டா இருக்குது, முடியல, அன்னைக்கு தான் எக்ஸாம் வந்துச்சு, அன்னைக்கு தான் அந்த கிளாஸ் இந்த கிளாஸ். என் ஆண்டவருடைய ஊழியத்துக்கு, ஆண்டவருடைய கோயிலுக்கு போகணும், அந்த நாள் வந்தா ஆலயத்துக்கு போகணும், அந்த நாள் வந்தா அதை எல்லாத்தையும் கட் பண்ணணும். அதுக்கு மீறி வேற என்ன வந்தாலும் பிரச்சனை கிடையாது. அதுக்கு மீறி நீ தோத்து போனாலும் பரவாயில்ல, முதல்ல தேவனுக்கு பங்கு கொடு, முதல்ல தேவனுக்கு கொடு. முதலாவதாக தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடு, பின்புதான் உனக்கு எல்லாம் கூட கொடுக்கப்படும். இன்னைக்கு ஆன்லைன்ல செய்தி கேட்டுட்டு போறோம். இன்னைக்கு பஸ்ல போகும்போது போன்ல செய்தி கேட்டு முடிஞ்சது, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை முடிஞ்சது, அந்த லெவல்ல போய் கொண்டிருக்கிறோம். இல்ல, அவருடைய நாள், அவருடைய சந்நிதியில அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். தாவீது பாருங்க, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் என்றோடனே மகிழ்ச்சி உண்டானதான். ஆனால் இன்னைக்கு வேலைக்கு போவோம் வாருங்கள் என்றாதான் மகிழ்ச்சி. பணம் கொடுக்குறோம், ஞாயிற்றுக்கிழமை வாங்க, ஃபங்க்ஷனுக்கு வாங்க, அந்த நிகழ்ச்சிக்கு வாங்க, பணம் தாங்கன்னா மகிழ்ச்சி. அல்லது ஏதாவது வேலைக்கு இன்டர்வியூ வரோம், ஞாயிற்றுக்கிழமை தான் மகிழ்ச்சி. நீ முதல்ல தேவனுக்கு இடத்தை கொடு. ஆலயத்துக்கு போகணும்னு உனக்கு மகிழ்ச்சி உண்டாகணும், நீ உற்சாகம் அடையணும். சின்ன பிள்ளையில நாங்களாம் உற்சாகமா இருந்தனாலதான் ஊழியத்துக்கும் ஆண்டவருக்குன்னு எங்களை நேரம் ஒதுக்குனனால தான் இன்னைக்கு தேவன் எங்களை பயன்படுத்துகிறார். அவருடைய சந்நிதியில முழங்கால் படிக்கிட்டனால தான் இன்னைக்கு எங்களை தேவன் பயன்படுத்துகிறார். வாலிப பிரயாணத்துல உன் சிருஷ்டிகரை நினைக்கணும். ஞாயிற்றுக்கிழமை ஆனா தேவனுடைய சந்நிதிக்கு போகணும், தேவனை ஆராதிக்கிறவர்களாக இருக்கணும், தேவையில்லாத கிரியைகளை செய்கிறவர்களாக இருக்கக்கூடாது, தேவையில்லாத இடத்துக்கு போறவர்களாக இருக்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா சுத்தணும்னு ஆசைப்படக்கூடாது. கர்த்தருடைய ஆலயத்துக்கு வந்து அவரை ஆராதிக்கிறவர்களாகவும் அவரை நீ மகிமைப்படுத்துகிறவர்களாகவும் அவர் உன்னை மகிமைப்படுத்தக்கூடியவர்களாகவும் காணப்படக்கூடிய நாளாக இருக்க வேண்டும். மற்ற மக்களை பாருங்க, அவங்க அவங்களுடைய காரியத்துல பக்தியை கரெக்டா செலுத்துறாங்க, அவங்க அவங்க கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய பக்தியை. ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகள் தான் இப்பெல்லாம் டிஃப்ரெண்டா மாறுது. டான்ஸ் கச்சேரிக்குன்னா ஓடுறோம், ஆண்டவருடைய பாட்டை வச்சுட்டு டான்ஸ் கச்சேரிக்கு போறோம். ஆனா ஆண்டவர் தேடி வர மாட்டேங்கிறோம் ஆலயத்துக்கு. கேட்டா பாஸ்டர் அறுக்கிறாரு.
பாஸ்டர் அறுக்கலைங்க, ஆண்டவர் தான் அறுக்க வைக்கிறார். இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். அப்ப அறுக்க தான் செய்யும் உன் இருதயத்தை. அப்போ உன் இருதயத்துல வசனம் போகல. ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்ற உடனே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தாவீதுக்கு மகிழ்ச்சி உண்டானது. அதே போல உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும் என்றால் நிச்சயமாக உங்களை கொண்டு தேவன் மகிழ்ச்சி அடைவார். ஆலயத்துக்கு போவோம் என்று உங்களுக்கு துக்கம் வந்தால், வேதனை வந்தால், உன்னை விட்டு துக்கமும் வேதனையும் நீங்காது. போராட்டம் தான் இருக்கும், கண்ணீர் தான் இருக்கும். ஆண்டவரை தேடி பாரு, நான் ஆலயத்துக்கு போவோன்னு உன்னை உற்சாகப்பட்ட ஆலயத்துக்கு தேடி வா, நிச்சயமாக நீ சந்தோஷமாக இருப்பாய். இந்த வார்த்தை மூலமா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.